வணக்கம். இன்னைக்கு நாம பஞ்சாயத் வெப் சீரிஸ் பத்தி பேச போறோம். குறிப்பா அதோட 4வது சீசன். இது சம்பந்தமா ஒரு பாட்காஸ்ட் விமர்சன ஸ்கிரிப்ட் கிடைச்சிருக்கு. அதை கொஞ்சம் அலசி பார்க்கலாமா?
ஓ, Panchayat Season 4. ஆமா, அந்த விமர்சனத்துல என்ன சொல்றாங்க, வரவேற்பு எப்படி இருந்துச்சு, கேரக்டர்ஸ், டெக்னிக்கல் விஷயங்கள்னு பார்க்கலாம்.
ஆமா, இதில் இருக்கிற முக்கியமான விஷயங்கள் என்ன, அது ரசிகர்களோட எண்ணத்தை எப்படி காட்டுதுன்னு நாம இப்போ பேசி தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா, எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்னு பாக்குறது முக்கியம்.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? விமர்சனத்தோட ஆரம்பமே அந்த பெரிய கேள்விதான். ரிங்கி, அபிஷேக் அவங்க கதை என்னாச்சுன்னு தான் எல்லாரும் கேக்குறாங்க இல்லையா?
Season 4 வந்துருச்சுங்கிற சந்தோஷத்தோடவே இந்த கேள்வி.
ஆமாம், அதுதான் மெயின் அட்ராக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. விமர்சனத்துல என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் முன்னேற்றம் இருக்காம், ஆனா
ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு அந்த ரொமான்ஸ் இன்னும் சூடு பிடிக்கல அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
ஓஹோ, அத ஒரு குறையா பாக்குறாங்களா இல்ல யதார்த்தம்னு எடுத்துக்கிறாங்களா?
அது கொஞ்சம் ரெண்டு பக்கமும் சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது மெதுவா போறது யதார்த்தம்தான், ஆனா எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்குல்ல. ஆனா இன்னொரு பக்கம் பிரகலாத் சாச்சா, அடையப்பா.
ஆமா ஆமா, அவரை பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணும்.
விமர்சனத்துல ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க, பயங்கர எமோஷனல் ஆழம்னு, நிறைய இடத்துல கண்கலங்க வச்சிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
நிஜங்கவா?
அதுதான் அந்த சீரீஸோட பலமே. ஒரு பக்கம் லைட்டா ஜாலியா போகும், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வழியா மனச தொற்றுவாங்க.
கரெக்ட். அதுவும் விகாஸ் கேரக்டர் கூட இந்த சீசன்ல இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டா தெரியறாராம். காமெடி மட்டும் இல்லாம சில நெகிழ்ச்சியான மொமெண்ட்ஸ் கொடுத்திருக்காருன்னு சொல்றாங்க.
அப்போ ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு இடம் இருக்கு. சின்ன டயலாக் கூட யோசிக்க வைக்குது இல்லையா? ஆமா, அதுதான் பஞ்சாயத்தோட ஸ்டைல். சரி, கேரக்டர்ஸ் இப்படி இருக்கு, டெக்னிக்கல் சைட்ல?
அதுவும் முக்கியம். கேமரா ஒர்க் பத்தி என்ன சொல்றாங்க?
கேமரா ஒர்க் வந்து கிராமத்தோட அந்த இயல்பான அழக அப்படியே நேச்சுரலா காட்டியிருக்குன்னு பாராட்டுறாங்க.
ஓ, ஆர்டிஃபிஷியலா இல்லாம?
சுத்தமா இல்ல, நாமளே அந்த ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்திருக்குன்னு சொல்றாங்க. பின்னணி இசையும் கூட.
மியூசிக்?
ஆமா, ரொம்ப மிகைப்படுத்தாம கரெக்டா அந்த சீன்க்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்திருக்குன்னு ஒரு கருத்து.
கேட்க நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா பண்ணிருக்காங்க. ஆனாலும் 4.5 ஸ்டார்ஸ் தான்.
ஆமா,
அந்த அரை ஸ்டார் ஏன் குறைச்சாங்க? கடைசியில ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சு அடுத்த சீசனுக்கு வெயிட் பண்ண வச்சுட்டாங்கன்னு சொல்றாங்களே.
ஆமா, கிளிஃப் ஹேங்கர் இருக்கு, எதிர்பார்ப்பு பயங்கரம். அந்த அரை ஸ்டார் குறைஞ்சதுக்கு ரெண்டு காரணம் சொல்றாங்க.
என்ன காரணம்?
ஒன்னு, நாம முதல்ல பேசினமே ரிங்கி அபிஷேக் ரொமான்ஸ், அது இன்னும் கொஞ்சம் வேகமா போயிருக்கலான்னு ஒரு ஃபீல்.
சரி.
இன்னொன்னு கிராமத்து கதை தான், ஆனா ஏதோ ஒரு சின்ன இடத்துல ஒரு நகரத்து மனசு, அதாவது சிட்டி ஹார்ட் மாதிரி லேசா எட்டி பாக்குதோன்னு தோணுச்சாம்.
இன்னொன்னு வந்து ஓ, அப்படியா? ரொம்ப நுணுக்கமா பார்த்திருக்காங்க.
ஆமா, ஒருவேளை அந்த 100% கிராமத்து எளிமை இன்னும் கொஞ்சம் இருந்திருக்கலாம்னு நினைச்சிருக்கலாம்.
புரியுது புரியுது.
அப்போ மொத்தத்துல இந்த விமர்சனத்தை வச்சு நாம என்ன புரிஞ்சுக்கலாம்?
பஞ்சாயத் 4 வந்து அதோட கேரக்டர்ஸ், அந்த எமோஷனல் கனெக்ட், டெக்னிக்கல் குவாலிட்டி இதுலெல்லாம் ஜெயிச்சிருக்கு. ஆனா ரசிகர்கள் எதிர்பார்ப்பு ஏறிட்டே போறதால சின்ன சின்ன விஷயங்கள் கூட இன்னும் பெட்டரா இருந்திருக்கலாமோன்னு தோண வைக்குது.
சரிதான். அப்போ நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பார்வையில Panchayat Season 4 மக்களை அதோட மனிதர்களாலையும் உணர்வுகளாலையும் அந்த யதார்த்தத்தாலையும் இன்னும் கட்டி போட்டிருக்கு.
கரெக்ட். அதோட ஒரு கேள்வியும் வருது. இந்த எளிமை, இந்த ஆழமான கேரக்டர்ஸ், இதே வச்சு இன்னும் எத்தனை சீசன் போக முடியும்? அந்த மேஜிக்கை தக்க வைக்க முடியுமா?
நல்ல கேள்வி.
நிறைவா அந்த விமர்சனத்தோட கடைசி வரி ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சொல்லுங்க.
பஞ்சாயத்தை பாருங்கள், பஞ்சாயத்தை புரிந்து கொள்ளுங்கள், மிக முக்கியமாக பஞ்சாயத்தை வாழுங்கள்.
ஆஹா, செம லைன்.
ஆமா, இது வெறும் சீரீஸ் இல்ல, ஒரு அனுபவம்னு சொல்ற மாதிரி இருக்கு. அந்த வாழ்க்கையோட ஒன்றி போக சொல்லுது இல்லையா?
கண்டிப்பா. இத பத்தி நீங்களும் யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திப்போம்.